பத்ரி, உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். ஆளுநருடைய இந்த கருத்து ஏற்கனவே சொன்னதுதான் வேறு மொழியில சொல்லியிருக்காரா? தமிழ்நாடு முதலமைச்சர் கடுமையான விமர்சனத்தையும் முன் வச்சிருக்காரு, கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காரு.
ஏற்கனவே சொல்லியிருந்ததாகவே வைத்துக்கொள்வோம், திரும்ப சொல்லக்கூடாதா? ஏன்னா அதெல்லாம் வந்து இன்றைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். நீங்கள் சொன்னதுலேருந்து நான் வேற ஒரு சில புள்ளியை எடுத்துக்கிறேன். அவர் பல்கலைக்கழகம் பற்றி சொன்னது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் எந்த அளவுக்கு சீரழிக்கப்பட்டிருக்கிறது, அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் it is in pathetic condition, most pathetic condition அப்படின்னு சொல்கிறாரு.
Most pathetic.
அது நான் நீங்கள் வந்து ஏழு மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க, இப்போ சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லலாமா? ரைட்? எக்ஸிஸ்டிங் கண்டிஷன் அது. அதை நீங்கள் வந்து எப்படி அவர் பல பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை எல்லாம் இணைத்து கல்விக்காக ஒரு மாநாடு ஒன்றை நடத்தினால் அங்கே போகாதே என்று மிரட்டுவது, ரைட்? இது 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 மாதிரி ஒரு ஒவ்வொன்றா எடுத்துப்போம். எந்த விதத்தில் இதெல்லாம் ஒரு நியாயமான செய்கை என்று இதற்கு ஒரு ஒரு ஆதரவு தளத்தை இவர்களால் ஏற்படுத்த முடியும்? என்ன கேட்டால் வந்து இந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்று சொல்வேன். நம்ம இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, கவர்னர் என்ற ஒருவரே இருக்கக்கூடாது. அதை தாண்டி நீங்கள் அனுப்புறீங்கன்னா அவர் உண்மையிலேயே ரப்பர் ஸ்டாம்பாக இருக்க வேண்டும். அதுக்கு மேலே அவர் ஒன்றும் பண்ணக்கூடாது. இவர் என்னன்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி இவர் வந்து புத்தி கூர்மையுடையவராக இருக்கிறார். இவருக்கு வந்து எளிதில் எல்லாவற்றையும் புரிந்து கொள்கிறார். கிரவுண்டில் போய் சில காரியங்களை செய்கிறார். அது கல்வியாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும். நிர்வாகம் நன்கே இவருக்கு தெரிந்திருக்கிறது. சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கும் தலித்துகளுக்கும் இழைக்கப்படும் பிரச்சனைகள், அதெல்லாம் பார்க்கிறாரு. உண்மையில் என்ன கான்ஸ்டியூஷன் சொல்லுது, இவர் தான் வந்து அந்த அரசுடைய தலைமையில் உட்கார்ந்துருக்கிறவர். கவர்னரின் பெயரால் தான் சட்டங்கள் இயற்றப்படுகின்றன, ரைட்? அவர் தான் கடைசியாக கையெழுத்து போட்டு அனுமதி கொடுக்கணும். அது இன்றைக்கு வந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சு ரொம்ப தெளிவாக சொல்லிருச்சு. இதற்கு பிறகும் கூட இவர் ரப்பர் ஸ்டாம்பாக இருக்க வேண்டும் என்று இந்த அரசு எதிர்பார்த்தால் அது நடக்கப் போவதில்லை. அதனால் வந்து இன்னும் இன்னும் மோசமான வார்த்தைகளை முதல்வர் பயன்படுத்தியிருந்தார். பத்திரிகையில் நான் பார்த்தது, தினகரன் பத்திரிகையில் கொட்டை எழுத்துல போட்டிருக்காங்க, ஆளுநரின் திமிரை அடக்குவோம். இது எவ்வளவு மோசமான, இழிவான, கீழ்த்தரமான அந்த வார்த்தை பிரயோகங்கள். ஒருவர் ஒரு பக்கம் மிகவும் கண்ணியமாக தன்னுடைய குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்கிறார், அவருடைய அரசு, ரைட், அடுக்கடுக்காக கோர்வையாக, சும்மா எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றெல்லாம் சொல்லவில்லை, அப்படியே பாயிண்ட் பை பாயிண்ட் பை பாயிண்டாக கண்டினியூட்டியாக அவர் கொடுக்குறார், சரளமாக அவர் கொடுக்குறார். நீங்கள் பதிலுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஆளுநரின் திமிரை அடக்குவோம் அப்படிங்கிறீங்க. இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் மக்களிடம் அவர் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அவருக்கு அனைத்து உரிமையும் இருக்கிறது. அதை ப்ராப்பராக அதற்கான பதிலை சொல்ல வேண்டிய கடமை இந்த அரசுக்கு இருக்கிறது. அதை செய்வதை விட்டுவிட்டு யார் யாரெல்லாம், ஒரு அமைச்சர், முதல்வர், அவைத்தலைவர், அப்போ இது என்னங்க இது?
சபாநாயகர்
அவருடைய வேலையே இல்லை இது. அவர் ஒரு கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாலும்
விளக்கம் சொல்றதுக்கான கடமையை விட்டு விட்டு கண்டனத்துக்குள்ள போறாங்க.
முதல்ல அங்க அவைத்தலைவர் ஒண்ணுமே பேசியிருக்க கூடாது அந்த இடத்துல, அதை கூட வச்சுப்போம். நீங்க என்ன என்ன செய்யணுமோ அதை செய்வதை விட்டு விட்டு திட்டிட்டே பொழைச்சிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அது கட்டாயமாக நடக்க போவதில்லை.
பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். பத்ரி பாக்கி சொல்றாரு, ஆளுநர் வந்து சுட்டி காட்டலாம், அறிவுறுத்தலாம், ஆர்டர்லாம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒன்று, நீங்க சொன்னீங்க தொடக்கத்தில் கூட முதலமைச்சருடைய பேச்சு என்பது கண்டிக்கிற வகையில் இருந்து சில வார்த்தைகள் கூட ஆட்சேபக்குரிய வகையில் அந்த வார்த்தையை பயன்படுத்திக்க கூடாதுன்னு சொல்றீங்க. முதலமைச்சர் அதுக்கப்புறமும் ஒன்று சொல்றாரு, ஆளுநர் இப்போ இருக்கிற பொறுப்புக்கு துளி கூட ஒரு பொறுப்பற்ற வகையில் தரக்குறைவான தகுதியற்ற வார்த்தைகளை ஆளுநர் பேசுறாரு அப்படிங்கிறார்.
ஆளுநரோட பேச்சில் நம்ம இப்போ வந்து இந்த ஒரு பேட்டியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த நேர்காணலை பற்றி. அவரை மற்ற இடங்கள்ல அவர் என்ன செஞ்சார், இந்த பே இந்த நேர்காணலில் அவர் எந்த இடத்திலும் கண்ணியக்குறைவான ஒரு வார்த்தையை கூட பயன்படுத்தவில்லை.
முதலமைச்சர் சொல்றாரு இந்த நேர்காணல குறிப்பிட்டு.
ஒரு இடத்திலும். அது ஆட்சியாளர்களை பற்றி, தனிப்பட்ட நபர்களை பற்றி, முதல்வர் திமிரானவர் அப்படின்னு அவர் எங்கேயும் சொல்லலை. அது மாதிரி ஈக்குவலண்ட் வார்த்தையை கூட சொல்லலை. அப்போ உங்களுக்கு அங்கே இருக்கிற கருத்து உங்களுக்கு பிடிக்கல, ஏன்னா அது உங்களை குத்துது. நான் வந்து பாக்கி சொல்வதை முழுவதுமாக மறுக்கிறேன். அவர் சொல்ல அவர் வந்து பூட்டிய அறைக்குள் இருந்து கொண்டு அமைச்சர்களை மட்டும் கூப்பிட்டு அவர்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய வேலை மட்டும்தான் அவருக்கு அப்படின்னு நினைக்கிறார். அதை நான் ஏற்க மறுக்கிறேன். நீங்கள் கன்வென்ஷன் ஒன்று, அதில் ஒரு சில விஷயங்களாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே கன்வென்ஷனுக்கு வெளியே அவர் ரொம்ப தெளிவாக ஒரு வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்கிறார். இப்பொழுது உள்ள ஆட்சி ஒரு தமிழ் எக்ஸப்ஷனலிசம் அப்படிங்கிற ஒன்றை மனதில் வைத்துக்கொண்டு நடக்கிறது. அதாவது இந்தியா ஒன்று, நாங்க தனி. நீங்க இந்தியா முழுக்க ஒன்று பண்ணுங்க, நாங்க தனி, நாங்க தனி, எல்லா விதத்திலும் நாங்கள் தனியானவர்கள், சிறப்பானவர்கள். அப்ப அப்ப என்ன ஆகுதுன்னா, you are in conflict.
இல்லை, அங்கே தான் ரகுபதி அதை அமைச்சர் ரகுபதி என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, தனி தனித்துவமானவர்கள் என்பது வேறு, தனித்து இருக்கிறாங்கிறது வேறு. நீங்கள் தனித்துவமானவர்களை தனித்து இருக்கிறாங்கன்னு சொல்றீங்கிறாங்க.
சொல்றோம். ஒரு உதாரணம் எங்கேருந்து வருதுன்னு, நீங்க ஒரு சட்டம் போடுங்க, ஆனா எங்களுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் கொடுங்க. இப்ப நீட்டா எங்களுக்கு மட்டும் எக்ஸப்ஷன் கொடுங்க. அப்ப என்னங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அரசியலமைப்பு சட்டம் இருக்கு. அந்த அரசியலமைப்பு சட்டம் மாநிலங்களுக்கு சில உரிமைகளையும் கன்கரண்ட் லிஸ்ட் என்று இருவரும் கை வைக்கக்கூடிய பகுதிகளையும் மத்திய அரசுக்கு என்று சிலவற்றையும் தருகிறது. ஆனால் எங்களுக்கு கிடையாது, அது எங்களுக்கு வேண்டாம். அது இந்தியா முழுமையும் மும்மொழி கொள்கை எங்களுக்கு வேண்டாம். அது இந்தியா முழுமையும் நீட்டுன்னு ஒன்று இருக்கும், எங்களுக்கு வேண்டாம். அதுதான் எக்ஸப்ஷனலிசம். சரியான வார்த்தை தான் அது. நீ தனிமை, தனித்துவம், அந்த தனி வேறு, தனித்துவம் வேறு, இதெல்லாம் விடுங்க. எக்ஸப்ஷனலிசம்னா என்ன? எனக்கு மட்டும் ஒரு கார்வ் அவுட் பண்ணி கொடு, என்ன மற்றவங்களோட சேர்க்காத. அப்ப நீங்க வந்து அந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு நீங்களா ஒன்றை மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்தியா அப்படிப்பட்ட ஸ்ட்ரக்சர் கிடையாது. நீங்க அமெரிக்காவில் இருக்க வேண்டியவர். நீங்க வேணா தமிழ்நாட்டை வெட்டி கொண்டு போய் அமெரிக்காவின் ஒரு மாநிலமாக வேண்டுமானால் வைத்துக் கொள்ளுங்கள், அதெல்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியம் இல்லை. அங்கே நீங்க தனியா உங்க ஸ்டேட்டுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் வச்சுக்கலாம், தனியா கொடி வச்சுக்கலாம், தனியா வரி வசூல் பண்ணலாம். இந்தியாவுடைய ஸ்ட்ரக்சர் அது கிடையாது. அப்ப நீங்க வந்து எங்களுக்கு கவர்னர் அனுப்பாதீங்க, மேலிருந்து நீங்க யார் எங்களுக்கு அனுப்புறதுக்கு, நாங்கள் வந்து இவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க, பீப்புள்ஸ் will is enough அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம கான்ஸ்டியூஷன் அதை அக்செப்ட் பண்றது இல்லை.
இல்லை, கான்ஸ்டியூஷனை பற்றி பேசியிருப்பேன், அரசியலமைப்பு காக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கலாம் சொல்கிற கவர்னர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒரு மசோதாவை கொண்டு போகிறாங்க. ஆனால் அதற்கு மாறாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு மாற்றாக இவர் ஒரு அரசை நடத்த முயற்சிக்கிறாரு. அதுதான் இது அரசியலமைப்புக்கு எதிராக இல்லையான்னு கேட்குறாங்க.
இவருக்கு அந்த உரிமை இருக்கு. இந்த இல்ல இல்ல அதெல்லாம் கிடையவே கிடையாது. அரசியலமைப்பு தான் அவருக்கு அந்த உரிமையை கொடுத்துருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய அம்பேத்கரோடு கூட இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சேர்ந்து இதை உண்மையிலேயே பீப்புள்ஸ் will மட்டும் போதும் என்று நினைத்திருந்தால் அவர்கள் அங்கே கவர்னரையே வைத்திருக்க மாட்டார்கள். ஏன் கவர்னர் வச்சாங்க அந்த இடத்துல? ரைட்? இவங்க நீங்க மசோதாவை போடுங்க, மசோதா போட்ட உடனே அது பில், நீங்க பாஸ் பண்ண உடனே அது ஆக்ட், மசோதா சட்டமாக ஆகிவிடுகிறதுன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்களே, ஏன் அவங்க சொல்லலை அதை? ரைட்? இதே இதே இது உங்களுக்கு மத்தியிலும் உண்டு. நீங்க வந்து நீங்க ஒன்றும் சர்வ வல்லமை பொருந்திய நாடாளுமன்றம் கிடையாது. நீங்க ஒரு ஆக்டை போடுறீங்கன்னா, நீங்க ஒரு மசோதாவை கொண்டு வரீங்கன்னா பிரசிடென்ட் அதே காரியத்தை அங்க செய்யலாம். குமார் சார் சொன்னார் இல்லையா, இருநூறு இருநூத்தி ஒன்னு அப்படியே அச்செடுத்தது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. என்ன ஒரு வித்தியாசம்? கவர்னர் சிலவற்றை என்னுடைய பர்வியூலேயே இல்லை இதுன்ட்டு அவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம், அதுதான் வித்தியாசம். அங்கே பிரசிடென்ட்டும் அதே மாதிரி தடுத்து நிறுத்தலாம், காலதாமதப்படுத்தலாம். அவருக்கு அதுல ஒரு பிரச்சனை இருக்கு.
இப்போ உச்ச நீதிமன்றத்தில் கூட சார் அண்மையில் ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க, கருத்துன்னு சொல்கிறாங்க, அதை தீர்ப்பு அறிவுறுத்தல் வழிகாட்டுதலை கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா
அதில் இன்னைக்கு கேரளா மாநிலத்துக்கான ஒரு வழக்கை கொண்டு போன உச்ச நீதிமன்றத்தில் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்துக்கு அனுமதி கொடுக்குற சம்பந்தம் மசோதா என்னக்கும் நீங்கள் கொடுக்கல, ஒரு வார காலத்துக்குள்ளே ஏன் நீங்கள் படிக்கலை, ஒரு வார காலத்துக்குள்ளே அரசு கொடுத்த அந்த அறிக்கையை படிச்சுட்டு நடவடிக்கை எடுங்கன்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல.
ஆமா
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இப்போ எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லாம் கவர்னர்களை கொண்டு ம்
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உச்சநீதிமன்றமே கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் கொடுத்த டீட்டெயில்ஸை படிக்கல அப்படின்னு அர்த்தம். நம்ம இவங்கள்ட்ட கேட்கணும், ஐயா ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவங்க கொடுத்துருக்காங்க, அதை படிங்கன்னு. நீங்கள் கால நிர்ணயம் செய்ய முடியாது. அதிகபட்சமாக போனால் ரொம்ப ஒரு வாரத்துக்குள்ள படிக்கலைன்னா எப்படிங்க கேட்க முடியும்?
இல்லை கால நிர்ணயம் பண்ண முடியாது, ஆனால் நீங்கள் காரணமே இல்லாமலும் நிறுத்தி வைக்க முடியாது இல்லை.
இல்ல, அப்படி இருந்தால் கூட லிமிட்டெட் மண்டாமஸ் கிளியரா சொல்லியிருக்காங்க. அப்ப கூட குடு அப்படின்னு சொல்ல முடியாது, டீம்டு அசென்ட் கொடுக்க முடியாது. பளிச்சு பளிச்சுன்னு இருக்குங்க அது. நீங்க வந்து அஞ்சு வருஷம் எடுத்துக்கிறாருங்க, அப்ப வந்து ஐயா அஞ்சு வருஷம் எடுத்துக்காதீங்க, இது அராஜகம்னு வேணா சொல்லலாம். அப்ப கூட பைண்டிங் டைரக்டிவ் கொடுக்க முடியாது, தெளிவா கொடுத்துட்டாங்க. நீங்க காலதாமதப்படுத்துறீங்கன்ட்டு ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேல கால நிர்ணயம் செய்ய முடியாது. இன்னும் ஒரு நாள் தாமதமாக்கினாலும் we will consider it as deemed assent பண்ண முடியாது. அதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
சரி, அதை அந்த இடத்துல தான் சார் இந்த கேள்வியை வைக்க முன் வைக்கிறாங்க. இவ்வளோ பெரும்பான்மையாக மக்களுடைய மக்களாட்சின்னு சொல்கிறோம், மக்கள் பிரதிநிதிகள் தான் அந்த மசோதாவை கொண்டு வர்றாங்க. அதை நீங்கள் எந்த காரணமும் இல்லாமல் நீங்கள் அப்படியே நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னா இந்த மக்களை அவமதிக்கிறது, இந்த ஜனநாயகத்தை அவமதிக்கிறதா வராதா?
மக்களெல்லாம் அவமதிக்கல, அரசியல் மக்கள் இல்லைங்க, அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் நாடு நடந்துகிட்டு இருக்கு. என்ன மக்கள் என்ன வேணாலும் நினைச்சு செய்ய முடியுமா? ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சர் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனை மாற்ற முடியாது. நீங்க நீங்க வந்து அமெண்ட்மெண்ட் கூட பண்ண
இப்போ இந்த மசோதாக்கள் இந்த மசோதாக்கள் அதற்கு எதிராக இருக்குங்கிறீங்களா? இப்போ நிறுத்தி வைக்கப்பட்ட பத்து மசோதாக்களும்
இல்ல, நீங்க எதிர்பார்க்கிறீங்க இல்லையா, அதாவது கவர்னர் கையை வைக்க கூடாதுன்னு நீங்க சொல்றது இருக்கு இல்லையா, அது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது. நீங்க ஒண்ணு பண்ணலாம், நீங்க two hundred two hundred and ஒன்னு அமெண்ட் பண்ணுங்க, அதை ரிமூவ் பண்ணுங்க. அதுக்கு நீங்க வந்து மத்திய நாடாளுமன்றத்திலையும் பெரும்பான்மை சட்டமன்றங்களையும் நீங்க வந்து சட்ட திருத்தம் கொண்டு வாங்க.
ஒரு ஒவ்வொரு மாநில பல்கலைக்கழகமும் இங்கே கொண்டு வர்றப்ப அந்த மாநில பல்கலைக்கழகத்துக்கு சட்டத்திட்ட விதிமுறைகள்லாம் உருவாக்கப்பட்டு சட்டசபையில் தீர்மானங்கள் கொண்டு வந்து அதை மசோதாவை கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த பில்லாக தானே வந்திருக்கு. அப்படி இருக்கிறப்ப மொத்தமாக கொண்டு வரதும் அதே சட்டசபை தானே கொண்டு வருது, அதை ஏற்கிறதுல என்ன தவறு அப்படிங்கிறாங்க.
இல்லை, ஏற்கிறதுல தவறு. நீங்க உங்களுக்கு விருப்பமான ஒரு கவர்னர் இருந்தால் அவர் ஏற்றுக்கூட செய்யலாம். இவர் அதை ஏற்க மறுக்கிறார், அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரத்தின் வரம்புக்கு உட்பட்டு. ஓகே, ஆமா, இல்ல அவர் வரம்பு அவருடைய பாக்கி என்ன சொல்றாருன்னா, அவர் பேசியிருக்க கூடாதுன்னு சொல்றார்.
நீங்கள் வரம்புக்கு உட்பட்டுங்கிறீங்க, பாக்கி வரம்பு மீறுறாருங்கிறாங்க.
என்ன அவர் பேசியிருக்க கூடாதுன்னு சொல்றாரு, அதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. அவர் செய்யக்கூடிய செயல் இருக்கு இல்லையா, அது நானோ பாக்கியோ தீர்மானிக்கல. அரசியலமைப்பு சட்டம் தீர்மானித்து ஐந்து நீதிபதிகள் அடங்கிய
அமர்வு
அரசியலமைப்பு சட்ட அமர்வு அதை கிளியரா கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இப்போ இன்னொரு நீதிமன்ற அமர்வு, உச்ச நீதிமன்ற அமர்வு மிரட்டுதுன்னா அந்த அந்த கவர்னருக்கென்று ஒரு வழக்கறிஞர் இருப்பார் இல்லையா, அவர் அந்த காப்பியை கொடுத்தா போதும். ஐயா இதுல எதன் அடிப்படையில் நீங்க இந்த கேள்வியை கேட்குறீங்கன்னு மட்டும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க.
நாங்கள் அறிக்கையை கொடுத்துட்டோம், ஏன் அறிக்கையை கொடுக்கலன்னு கேட்குறாங்க. நாங்கள் அறிக்கையை கொடுத்துட்டோம், கொடுத்த அறிக்கையை ஆளுநர் படிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேரளா வழக்கில் சொல்கிறேன். அதற்கு பிறகு தான் உச்சநீதிமன்றம் அந்த இடத்துக்கு போகிறாங்க.
ஈவன் then ஈவன் then அவர் கையெழுத்து போட விரும்பவில்லை என்றால் இன்றைய தேதியில் அரசியலமைப்பு சட்ட அமர்வு சொல்லியிருக்கிறபடி நீங்க அவரெல்லாம் கூட்டு மிரட்ட முடியாது சொல்றேன்.
ம் சரி சரி பேசலாம். பத்ரி குறுக்கிட்டார் அந்த இடத்துல தான் சுருக்கமாக.
இந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, இது எக்ஸப்ஷனலிசம் தான். ஏன்னா அது வந்து தனியான ஒரு சட்ட பிரிவின் கீழ் கொண்டு வந்து not under ஜுடிஷியல் ரிவ்யூங்கிற ஒரு செக்ஷனுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க.
அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய்
But that is still under review. அது வழக்கு போய்கிட்டே இருக்கு. அதனால அது வந்து முடிந்த முடிவாக நீங்க எடுத்துக்கொள்ள முடியாது. ஒன்று, தமிழகத்தில் ஸ்பெசிஃபிக்காக சில காரியங்கள் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மற்ற எல்லா மாநிலங்களையும் எடுத்துக்கொண்டு எவ்வளவு சதவிகிதம் மக்கள் பிசி, எம்பிசி அல்லது ஓபிசி என்று எந்த அந்தந்த ஊரில் என்ன வேணாலும் அழைக்கட்டும், அதுக்குள்ளே எவ்வளவு பர்சன்டேஜ் மக்கள் இருக்காங்க, தமிழகத்தில் எத்தனை பேர் அந்த பிசி எம்பிசி என்னும் பட்டியலுக்குள் வருகிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இங்கே தொடர்ச்சியாக தமிழகத்தில் மட்டும்தான் தொடர்ச்சியாக சாதிகளை பிசிக்குள்ளே தள்ளிக்கிட்டே இருந்தாங்க. இப்பொழுது இந்த ஜென்ரல் கேட்டகரி என்பதில் வருபவர்கள் மிக மிக குறைவு. அப்போ இங்கே இருக்கிறத வந்து நீங்கள் இன்னொரு மாநிலத்தோடு ஒப்பிடவே முடியாத அளவுக்கு எக்ஸப்ஷனலிசம் கொண்ட ஒரு மாநிலமாகத்தான் இது இருக்கு. அப்படியும் கூட அந்த அறுபத்தொம்போது என்பது இன்னும் முடிந்த முடிவல்ல, அது தூக்கி தள்ளி வச்சுப்போம்.
சரி.
ஓகே, நீங்கள் இங்கே பார்க்க வேண்டிய பல விஷயங்கள்ல ஒன்று, இந்த ரெண்டு முக்கியமான பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்படி ஒரு ஆளுநர் வெளியில் வந்து பேசலாமா? இதில் அவர் அரசியல் செய்கிறாரா? இங்க ஆளுநரை இந்த கடந்த இந்த ஆளுநர் மட்டுமில்லை, இதற்கு முந்தைய ஆளுநர்களை எல்லாம் என்னவெல்லாம் பேசப்பட்டிருக்கிறது இந்த மாநிலத்தில் அப்படின்னு பாருங்க. வேறு எங்கேயும் இந்த மாதிரிலாம் பேசினதே கிடையாது. இன்னும் அமைதியாக இருந்த ஆட்களையே கூட இப்படிதான் பேசியிருக்காங்க. இங்கே உள்ள பத்திரிகைகள், இங்கே உள்ள நேரடியான திமுக போன்ற ஒரு கட்சியோ அல்லது திமுகவுடைய ஆதரவு கட்சிகளோ, இவர் ஒரு ஃபோர்ட்ரஸ் கட்டி வச்சிருக்காங்க வாசல்ல.
சரி. ம்
அங்கே போய் வாசலில் அவருக்கு எதிராக குரல் எழுப்பதிலிருந்து ஆரம்பித்து எல்லாவித பிரச்சனைகளையும் செய்வதற்கு தயாராக இங்கே இருக்கிறார்கள். ஏ கேரளால
குடிநீர் குடிநீர் மின்சாரம் மின் விநியோகம் ரத்தெல்லாம் செய்யப்பட்டதெல்லாம் படிச்சிருக்கோம் முன்னாடி எல்லாம் முன்னாடி முன்னாடி ம் இப்போ செய்ய முடியாது அப்படிங்கிறீங்க.
அதெல்லாம் முன்னாடி, இப்ப அதெல்லாம் செஞ்சு பார்க்கட்டுமே, இப்ப செஞ்சு பார்க்கட்டுமே, பட் இப்பெல்லாம் முடியாது.
சரி, நம்ம பேசலாம். நிறைவு கருத்து.
நான் பேச ஆரம்பித்தா ரொம்ப நேரம் எடுத்துக்கும், அதனால் அதை விட்டுருவோம்.
அது நிறைவா சொல்லிருங்க.
அதை நிறைவாக சொல்கிறதுக்கு எனக்கு வந்து மிக முக்கியமான சில புள்ளிகளை ஆளுநர் தொட்டு சென்றிருக்கிறார்.
ஏன்னா
அதை நீங்கள் வந்து அவர் அரசியல் செய்கிறார் அப்படின்னு அவரை வந்து நீங்கள் உதாசீனப்படுத்தலாம், அது ரொம்ப எளிதாக நீங்கள் செய்து விடலாம். மாறாக அது ஒரு விவாதத்தை ஒவ்வொரு பகுதியிலும் விவாதத்தை உருவாக்க வேண்டும். இப்போ அசர் ரிப்போர்ட்னா அது ஒரு விவாதத்தை உருவாக்க வேண்டும், உயர்கல்வினா விவாதத்தை உருவாக்க வேண்டும். இவர் சொல்லாத சில விஷயங்கள், உயர்கல்வியில் நீங்கள் வேந்தர் கவர்னரை வந்து வேந்தராக இருப்பதை நீக்கிவிட்டு இன்னொரு வரை போடலாமா? நீங்கள் குஜராத்தை உதாரணம் காட்டுறீங்க, குஜராத் அது இல்லை. குஜராத் வந்து விசிஐ யார் கொண்டு வரலாங்கிறதுல தான் மாற்றமே தவிர அங்கேயும் ஆளுநர் தான் வந்து சான்சலராக இருக்காரு. இங்கே அவரை ஒட்டுமொத்தமாக நீக்குவது அப்படிங்கிற டிசிஷன் வரும்பொழுது அதில் பிரச்சனை வருது. இப்படி ஒவ்வொன்றத்தையும் வந்து நம்ம டிபேட் பண்ண வேண்டிய வேலை இருக்கு.
இல்லை, இங்கேயும் வேந்தர் தான் ஆளுநர்.
இல்லை, வேந்தர் தான் ஆளுநர், அதுதான் இப்போ அரசா ஆளுநராக தான் இங்க பிரச்சனை வருது.
ஆ இல்லை அதை
அரசே அந்த ரோலை எடுத்துக்கிறதுங்கிறது தான் அந்த மசோதாவுடைய.
இல்லை, ரெண்டு அங்கே ரெண்டு பேரும் மியூச்சுவல், ரெண்டு பேரும் நல்ல
சரி,
ரைட்.
அண்டர்ஸ்டாண்டிங்.
ஸோ இதை வந்து நம்ம இதை இது ஒவ்வொன்றத்தையும் டிபேட் பண்ணணுமே தவிர இவரை திட்டுறது, அதை தள்ளிட்டு போகிறது அப்படிங்கிறதுனால வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை.
சரி, நிறைய விஷயங்களை அவர் சுட்டி காட்டியிருக்காரு. எஸ்சி எஸ்டிக்கு எதிரான வன்கொடுமைகளாக இருக்கட்டும், அதே போல் போதைப் பொருட்கள் புழக்கம் திட்டமிட்டே ஒரு குழுவால் இங்கே வந்து போதைப் புல பழக்கம் வந்து இங்கே புகுத்தப்படுகிறதுங்க தோணல சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
நிறைய விஷயங்களையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.